அதிகார நட்டு கற்ப அழுக்கு மறைய ஆரை வெச்சான் ஆனை சொரிய கரிச்சி கண்ணன் கரவாய் விரிய கண்ணன் மயிலை கடுக்கா மயிலை கடுங்கூளை கருமறையான் கருமறை காளை கடுப்பன் காராம்பசு காரிக்காலை காரி மாறு காற்றிரம்ப கட்டை காளை கட்டை கார் கட்டு கொம்பன் கட்டை கொம்பன் கட்டைவா கூளை கள்ளக்காரன் கள்ளக்காளை கட்டிக்கா பிள்ளை குள்ளச்சிலப்பன் குண்டு கண்ணன் குட்டு குழம்ப குட்டை செவியன் குட்டை நண்பன் கூறு கொம்பன். ஐயகத்தில் வெவ்வேறே வந்தறிவார் தேற்றமே தேற்று தெளிவே அச்சுந்தரர் ஊற்றாலும் முன்னால் அமுதே உடையானே வேற்று விகார விடகொடபில் புக்கிடப்ப ஆற்றே நிமைய அடனையோ என்றென்று போற்றில் புகழ் தெரிந்து பொய் கெட்ட மெய்ய.
Equator Quato, Egypt Cairo, East Salvador, San Salvador, Equatorial Guinea Malabo, Eritrea Asmara, Estonia Tallinn, Ethiopia Addis Ababa, Fiji Suva.
மலர்கள் அரச அசோர மலரி அத்தியாக ஜனலி ஆழமாம்பல்லாஞ்சாப்பிள் இழுந்த இழுப்பந்தி ஈச்ச உளுந்த எடைக்கெலும்பிச்சே கடந்து கருவேலா கடந்து கருக்கா கள கருவேப்புல காட்டு வாய கைமா குமிழ் குறுக்கத்தில் சந்தன சவப்பு சப்போட்டா செம்பவம் சேரி சென்னை தேத்தாழை தாமரை தண்ணி. அஞ்ஞானம் சார்ந்த அகல்விக்கோ நல்லது ஆக்கமள விருதில்ல அனைத்துலகும் ஆக்குவானிய உயமான விமல பொய்யாயன எல்லாம் போய கள வந்து தேவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாமர சங்கமத்தும் எல்லா பிறப்பும் பிறந்தது. நம சிவாய வாழ்க நாதத்தான் தாழ்வாக மெய்ப்பொழுதும் நெஞ்சே நீங்காதான்.
I am Pranakya Asti, 3rd standard, District 38, Ariyalur, Chengalpattu, Chennai, Coimbatore, Gudalur, Dharmapuri, Dindigul, Erode, Kallakurichi, Kanchipuram, Kanyakumari, Karur, Krishnagiri.
தான் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதர் தாழ் வாழ்க. ஆகமம் ஆயின்று அன்னைப்பால் தாழ் வாழ்க. ஏக நனைய இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தர் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பின்கந்த பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு செய்யும் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குறிப்பால் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. சிரோன் குறிப்போல் ஓங்குவிக்கும் சிரோன் கழல்கள் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேச.